திருப்பள்ளியெழுச்சி. திருச்சிற்றம்பலம்.
அது பழ சுவையென அமுதென அரிதற்கு அரிதென எளிதென அமரரும் அறியார். இது அவன் திருவுரு இவனவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கெழுந்தருளும். மதுவளர் பொழில் திரு உத்தர கோச மங்கை உள்ளாய் திரு பெருந்துறை மன்னா எது எமை பணி கொளும் மாறது கேட்போம். எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. நாம் இப்பொழுது திருப்பெருந்துறையில் மாணிக்க வாசகர் அருளிய திருப்பள்ளி எழுச்சியின் ஏழாவது பாடலான அது பழச் சுவையென என்பதன் பொருளை காண இருக்கிறோம். அது பழச் சுவையென அமுதென. அது அது என்பது இங்கு சிவனுடைய அருள். யாராலும் அனுபவிக்க முடியாத சிவானந்த அனுபவம் எப்படிப்பட்டது என்று மாணிக்க வாசகர் கூறுகிறார். அந்த சிவானந்த அனுபவம் பழம் போன்று கனி போன்று இனிமையானது. அமுது அரிதற்கு அரிதென எளிது என அமரரும் அறியார். சிவனுடைய அருள் புரிந்து கொள்ள மிகவும் அரியதானது, கடினமானது. ஆனால் பக்தி வழியில் சென்றால் அது மிகவும் எளிமையானது என்பது தேவர்களால் கூட அவனை புரிந்து கொள்ள முடியாத விஷயமாகும் என்று கூறுகிறார். இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே. ஆனால் இதுதான் என் நிஜ வடிவம் என்று எங்கள் முன்னே திருப்பெருந்துறையில் நிற்கிறாய். இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே. இங்கு எழுந்தருளி உள்ள குருவடிவான இந்த உருவம்தான் அவன் கைலை மலையான். இந்த திருவுரு அவன்தான் இவன் அவன் எனவே. இந்த குருதான் என்னுடைய சிவபெருமான் என்று உரைக்கிறார். எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்தருளும், எங்களை ஆட்கொள்வதற்காக, நாங்கள் உன்னுடைய அடிமை ஆவதற்காக இங்கு எழுந்தருளி உள்ள சிவபெருமானே, மது வளர் பொழில் திரு உத்தர கோச மங்கை உள்ளாய்.
தேன் நிறைந்த சோலைகளை உடைய உத்தரகோச மங்கையில் உள்ளவனே. உத்தரம் என்பது ரகசியம், கோசம் என்பது சொல்லுதல், மங்கை அம்பாளை குறிக்கிறது. சிவன் அம்பாளுக்கு ஓம் என்ற பிரணவத்தை விளக்கிய தலம் உத்தரகோச மங்கை. இது சிவபெருமான் மாணிக்கவாசகருக்கு அருளிய தலங்களில் ஒன்றாகும். இங்குதான் அவர் திருப்பொன்னூசல் பாடி சிவபெருமானை போற்றி வணங்கினார். திருப்பெருந்துறை மன்னா, திருப்பெருந்துறையில் எழுந்தருளியுள்ள எங்கள் தலைவனே, எது எமை பணி கொளும் ஆறது கேட்போம். நாங்கள் எதை செய்தால் நீ எங்களை ஆட்கொண்டருள்வாயோ, எங்கள் உய்வினை அழிக்கச் செய்வாயோ, அதை சொல்வாயாக, அதை கட்டளையிடுவாயாக என்று எம்பெருமானிடம் அவர் விரும்பி கேட்கிறார். எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, எங்களுக்கு இங்கு எழுந்தருளி நாங்கள் வேண்டுவதை எங்களுக்கு கொடுப்பாயாக, எங்களுக்கு பணி கொள்ளுமாறு கட்டளை இடுவாயாக என்று வணங்குகிறார் மாணிக்க வாசகர்.
ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம்.